KUMARI KURAL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்க கருத்துக்களை எங்களிடம் தெரிவியுங்கள். 1. வானவர் வணங்கும் பெருமாளே, வாகீசன் மொழிந்த செந்தமிழே, தேனமுது தரும் திருப்புகழே, சண்முகா சரணம் சரணம். வானவர் வணங்கும் பெருமாளே, வானுலகத்தில் இருக்கும் தேவதைகள், சித்தர்கள், முனிவர்கள், தேவர்கள் அனைவரும் வணங்கும் பெருமை வாய்ந்த இறைவன் நீர். இங்கு பெருமாள் என்றால் திருமுருக பெருமான். அவருடைய தெய்வீக மேன்மையை வானுலகில் கூட போற்றுகின்றனர் என்பதை குறிக்கிறது. வாகீசன் மொழிந்த செந்தமிழே. வாகீசன் என்பது பிரம்மா உலகத்தை உண்டாக்கியவன், நான்முகன் என்பதற்கான பெயர். நான்முக பிரம்மா கூட புகழ்ந்த செந்தமிழ் போல் இனிமையும் புனிதமுமான புகழை பெற்றவன் முருகன். அதாவது பிரம்மா தன் வாக்மீமையை வாக்கின் ஆற்றல் கொண்டு போற்றியவரே நீர். தேனமுது தரும் திருப்புகழே. அன்பும் பக்தியும் கொண்டு பாடப்படும் திருப்புகழ் பாடல்கள் தேன் போலவும் அமுதம் போலவும் நாவுக்கும் உள்ளத்துக்கும் இனிமையை தருகின்றன. இங்கு முருகனே திருப்புகழாகவே விளங்குகிறான் என்று பாடல் குறிப்பிடுகிறது. திருப்புகழ் பக்திக்கு பேரின்பம் தரும் தேவபாடல்கள். சண்முகா சரணம் சரணம். ஆறு முகமுடைய திருமுருகனே, உன்னிடம் அடைக்கலம் புகுகிறோம். சரணம் என்றால் சரணாகதி அடிமை, காயத்தனை தவறுகளும் இருந்தாலும் உன் கருணை மட்டும் நம்மை காப்பாற்றும் என்கிற பக்தரின் ஒப்புதல். மங்கள் பட்டன் முழு பொருள். வானுலகத்தவர்களால் போற்றப்படும் ஆறு முகமுடைய பெருமானே, பிரம்மா கூட போற்றிய செந்தமிழ் புகழை உடையவரே, இனிய தேனும் அமுதமும் போன்ற திருப்புகழாகியவரே, உன்னையே சரணாகதி அடைகிறோம். இந்த பாடல் முருக பக்தியின் உன்னதம், திருப்புகழின் இனிமை, சரணாகதியின் முக்கியத்துவம் ஆகிய மூன்றையும் ஒரு சேர வெளிப்படுத்துகிறது. வீடியோ உருவாக்கம் எஸ். கார்த்திகேயன்.